மன்னவனூர் போயிட்டு ரிட்டன் வரும்போது இருக்க அழகான வியூ பிளேசஸ் தான் இது. இங்கே வந்து காட்டேஜஸும் அழகழகாக இருந்துச்சு. ஸோ கப்புள்ஸாக வந்து ஸ்டே பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து ஒரு பத்து பேர்கிட்ட ஃபேமிலியாக வந்தனால என்ட்ரன்ஸ்லேயே ஹோம் ஸ்டே எடுத்து ஸ்டே பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. லாஸ்ட் டைம் நான் வந்தப்போ இந்த ஒரு சில காட்டேஜஸ் வந்து கிடையாது. ஸோ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க போல். அதுக்கப்புறம் கொடைக்கானல் வந்ததுலேருந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதோடு சரி, யாருமே ஹோட்டலில் சாப்பிட விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸு, ஜூஸ் இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு வந்துட்டோம். அங்கே வந்து பார்க்கும்போது பட்டர் ஃப்ரூட்டு, மலைப்பூண்டு, மலைத்தேன் இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. என்ட்ரன்ஸில் பார்க்கும்போது நட சாத்தின மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ லன்ச் டைம்னால. அதுக்கப்புறம் பேக் சைடு ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. வேகமாக போய் ப்ரே பண்ணிட்டு வந்தாச்சு. எனக்கு இதில் ஒரு ஹாப்பினஸ் என்னென்னா, அருணகிரிநாதரை நான் பார்த்துட்டேன். ஸோ மீனாட்சி அம்மன் டெம்பிள் இந்த மாதிரி நிறைய கோவிலில் இவரோட ஸ்டாச்சு இருக்கதா சொன்னாங்க. நான் இவரை பற்றி நிறையவும் படிச்சிருக்கேன். ஒருவேளை முருகன் எனக்கு பிடிக்குன்றனால இவரை பற்றி நிறையா தெரியுமான்றது எனக்கு தெரியல. ஸோ எனக்கு இவரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் கிட்ட அங்கே நின்று ப்ரே பண்ணிட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறமேல் பசங்களுக்கு சின்ன சின்ன டாலர்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அகெயின் என்னடான்னு பார்த்தா எல்லாத்துக்குமே லன்ச் டைம் முடிவும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ கார்லிக் ப்ரெட்டு, அதுக்கப்புறம் ஸ்வீட் பன்னு, மிளகா பஜ்ஜி, இந்த மாதிரி போண்டா இந்த மாதிரி வாங்கி எல்லோரும் சாப்பிட்டுட்டு லஞ்சை முடிச்சிட்டோம். ஸோ மன்னவனூர் போகிற வழியில் இருக்க பிளேசஸ் தான் இது. இது கிட்ஸ் எல்லாமே இதை குதிரை நினச்சிட்டு இருந்தாங்க. பட் இதுக்கு பேர் கோவேரி கழுதையாம். கேரட் அங்கே நிறையா விளையும் போல் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க.